ஒரு யதார்த்தமான உண்மையை சொல்லட்டுமா? அனுபவ வாழ்க்கை. கொள்கை என்பது ஒரு அரசியல் கட்சிக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு தனி மனிதனுக்குமே அது அவசியங்க. ஆனால் ஒரு தீவிர கொள்கைவாதி சரித்திரத்தில் வேண்டுமானால் இடம் பிடிக்கலாம். அந்த கொள்கையில் தீவிரமாக இருந்தானா அவருக்கு சரித்திரத்தில் இடம் கிடைக்கும். ஆனால் தம் வாழ்நாளில் சுகம் காண இயலாது. ரொம்ப தீவிரமான கொள்கைவாதிகளுக்கு சந்தோஷமான வாழ்க்கை, மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை இருக்காதுங்க. மிதமான கொள்கைவாதி இருப்பாங்க பாருங்கள், தம் வாழ்க்கையில் கொஞ்சம் நெளிவு சுழிவு அறிந்து இலகுவாக தம் வாழ்க்கையை வாழ்வார்கள். கொஞ்சம் மிதமான கொள்கைவாதிகளுக்கு லைஃப் ஸ்மூத்தாக இருக்கும். தீவிரமாக இருந்தால் கடினமாக இருக்கும் வாழ்க்கை. மனிதனுக்கு கொள்கை விட அறம் மீதான வாழ்க்கை தான் முக்கியம். அதாவது பாவ புண்ணியம் அறம் அப்படிங்கிறது. அதை நீங்கள் அறம்ன்றது பாவ புண்ணியத்தை தான் குறிக்கும், சட்டத்தெல்லாம் குறிக்காது. அறம்ங்கிற வார்த்தை பாவ புண்ணியத்தையும் ஒழுக்கத்தையும் குறிக்கக்கூடியது. ஆக பாவம் புண்ணியம் அறிந்து அறத்தோடு நீங்கள் வாழ்ந்தால் உங்களுக்கு கொள்கைன்னு ஒன்று அவசியம் இல்லை. இதையே கொள்கையை ஏற்றுக்கலாம். எது? அடுத்தவங்களுக்கு தீங்கு இல்லாத வகையில் எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கலான்னு ஒரு கொள்கையை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை இலகுவாக இருக்கும்.